வணக்கம் வாங்க நண்பர்களே, இன்னைக்கு ஒரு மீன் பொரியல் பாருங்க. இதில் மிளகாத்தூள் இருக்குது, மிளகுத்தூள் இருக்குது, மஞ்சத்தூள் இருக்குது, மீன் மசாலா இருக்குது, 4 ஐட்டம் இருக்குது. எலுமிச்சம்பழம் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். நான் பாருங்கள், மீன், கடலை மாவு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவு போட்டாச்சு, உப்புத்தூள் போட்டாச்சு. பாருங்க, மிளகாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், மீன் மசாலா தூள் எல்லாம் ஒன்றா போட்டாச்சு. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விடலாம். பாதிக்காய் புழிஞ்சாச்சு. அடுத்து பாதி புழிஞ்சு விடலாம். புழிஞ்சு விட்டாச்சு. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றாச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. நல்லா கிண்டி விடலாம்.
வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மீனை போடலாம். விரட்டி வச்சாச்சு. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் நண்பர்களே, கொஞ்சம் ஊறட்டும், பிறகு பொரிக்கலாம். வாங்க நண்பர்களே, மீனை பொரிக்க போகலாம். எண்ணெயை ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு, மீனை போடலாம் வாங்க. 1 2 3. 3 மீனையும் போட்டாச்சு. பொரியட்டும், பொரிய பொரிய விடலாம். வாங்க மீன் திருப்பி போடலாம் நண்பர்களே.
மீன் பொரியல் முடிஞ்சது நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். மீன் பொரியல் முடிஞ்சது. மீன் பொரியல் முடிஞ்சது. வாங்க நண்பர்களே சாப்பிடலாம். மீன் பொரியல், கடலை குழம்பு, கடலை குழம்பு தயார் சாப்பாடு. நீங்களும் வாங்க சாப்பிடலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு பொரியலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.